Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு சில tips தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரொம்ப பேசிக் தான், இருந்தாலும் ஒரு சிலருக்கு புதுசாக குக் பண்ணுறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து உப்பும் காரமும் கரெக்டான அளவில் இருக்கணும், அதுதான் ரொம்ப மஸ்ட்டு. இப்போ நீங்கள் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ ஆயில் ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து நல்லா சூடாகி வந்ததுக்கு அப்புறமா தான் கடுகு ஆட் பண்ணணும். கடுகு நல்லா வெடித்து அந்த சவுண்டு ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் ஆனியன், அதுக்கப்புறம் மிளகாய் என்ன நீங்கள் ஆட் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுவீங்க. அது வந்துட்டு நீங்கள் ஆனியன் போடுறதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா ஒரு சில டைம் அது வந்துட்டு கருகிடும், அந்த ஸ்மெல் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் ஆனியன் ஆட் பண்ணும் போதே அது கூடயே இஞ்சி பூ பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மசாலா வந்துட்டு நல்லா எண்ணெயில் குக்காகி வரணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த தண்ணியோட லெவலும் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஆயில் வந்து நல்லா திரிஞ்சு மேலே வரும். அதை வச்சு நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, பொங்கல் எதாக இருந்தாலும் சரி அதுலேயும் கரெக்டான அளவு உப்பு நீங்கள் ஆட் பண்ணணும். அதுவும் தான் டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சப்போஸ் நம்ம குழம்பு கரெக்டாக வச்சுட்டோம், நல்லா டேஸ்ட்டாக வச்சுட்டோம், இட்லியில் சால்ட் வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாவுலேயும் வந்து கரெக்டான அளவு நீங்கள் போட்டுட்டீங்க சால்ட்டு அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி நல்லா உப்பி வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் நான் தரேன். நீங்கள் மாவை உருட்டும் போது ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நீங்கள் நல்லா தேய்ச்சி போட்டிங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் போடணும். அப்படி போட்டிங்க அப்படின்னா பூரி நல்லா உப்பி வரும். இது என்னோடய சின்ன டிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய வீடியோ பிடித்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.